இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி பதினாறு பனிரெண்டாவது வசனம். சங்கீதம் நூற்றி பதினாறு பனிரெண்டு. கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன். இந்த சங்கீதக்காரர் கர்த்தருக்கு என்னத்தை செலுத்துவேன் என்று கேட்கிறார். ஏனென்றால் அந்த அளவுக்கு கர்த்தர் நன்மைகளை செய்திருக்கிறார், உபகாரங்களை செய்திருக்கிறார், உதவிகளை செய்திருக்கிறார். அதற்கு பதிலாக கர்த்தருக்கு ஏதாவது ஒன்றை செலுத்த வேண்டும். நான் என்னத்தை செலுத்துவேன் அந்த அர்த்தத்திலும் கேட்கிறார். இன்னொரு விதம் என்னவென்றால், கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகள் ஏராளம், அதற்கு பதிலாக நான் என்னத்தை கொடுக்க முடியும், என்ன கைமாறு ஆண்டவருக்கு செய்ய முடியும், என்ன உபகாரத்தை செய்ய முடியும்? ஏனென்றால் அவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறார். வருஷத்தின் கடைசி நாளுக்கு வந்திருக்கிறோம். இந்த வருஷத்துல எவ்வளோ சவால்கள்ல கடந்து வந்திருப்போம், எவ்வளோ பிரச்சனைகளூடாய் வந்திருப்போம். ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எனக்கு மிக மிக கடினமான வருடம். இந்த மிக மிக கடினமான வருடத்திலையும் கர்த்தருடைய கரத்தை நீங்க பார்க்கலையா? கர்த்தருடைய போஷிப்பை பார்க்கலையா? கர்த்தருடைய அற்புதங்களை நீங்க பார்க்கலையா? எவ்வளோ நன்மைகளை பார்த்துருக்கிறீங்க. கர்த்தருடைய நன்மையை பார்த்தனால்தான் இன்னைக்கு உயிரோடு நம்ம இருக்கிறோம். ஆகவே கர்த்தருக்கு நம்ம நன்றி செலுத்த வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு. சில ஜெபங்களுக்கு இன்னும் பதில் வராமல் இருக்கலாம், சில அற்புதங்கள் இன்னும் நடக்காம இருக்கலாம். ஆனாலும் அவருக்கு நன்மைகளை செலுத்துவதற்கு, நன்றிகளை செலுத்துவதற்கு ஏராளமான காரியம் இருக்கு. கர்த்தர் நமக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் என்னத்தை செலுத்துவேன். நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்க போறோம். எங்கள் அருமையான நல்ல ஆண்டவரே இயேசுவே, எங்கள் நல்ல தகப்பனே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் கடைசி நாள்ல வந்து நிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வருடத்துல எவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறீங்க. எவ்வளோ கடினமான பாதைகள் இருந்த போதிலும் கர்த்தர் எங்களுக்கு செய்த நன்மைகள் ஏராளம். உம்முடைய எல்லா நன்மைகளுக்காக நான் நன்றி என்று சொல்லுகிறோம்ப்பா. ஆண்டவரே, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம். எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ சவால்கள், எவ்வளோ பிரச்சனைகள் ஊடாய் வந்த போதிலும் அவைகளிலே நாங்கள் மூழ்கி விடாதபடி காத்து கொண்டீரே. இந்த நாள்ல கொண்டு வந்து நிறுத்தினதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம். ஆண்டவரே, இன்னும் நாங்கள் உமக்கு உண்மையா இருக்க கிருபை தாரும். கர்த்தர் செய்த எல்லா அற்புதங்கள் போஷிப்புக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, ஒரு நன்றியுள்ள இருதயத்தை எங்க எல்லாருக்கும் தாரும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.